கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் இருபத்தொன்னுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம ரியா பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிருப்பாங்க அவங்களோட முன்னாள் காதலனை பார்க்கறதுக்காக. அப்போ வந்து அவங்க முன்னாள் காதலன் கேட்பாங்க, என்ன ரியா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ரியா கேட்பாங்க, நீ இன்றைக்கி தான் ஊர்லேருந்து வந்தியா, நீ வந்து அந்த கார்த்திக் என்ன சொன்ன அப்படின்னு. அதுக்கு ரியாவோட முன்னாள் கணவர் வந்து திரு திருன்னு முழிப்பார். அப்போ வந்து ரியா வந்து நீ என்ன தான் சொன்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து கார்த்திக் வந்து என்னெல்லாம் கேட்டாரோ அங்கே என்னெல்லாம் நடந்துச்சோ அதை பற்றி நான் எல்லாத்தையுமே கார்த்திக்கிட்ட சொன்னேன். அப்போ உடனே ரியா கேட்பாங்க, அந்த கார்த்திக் வந்து என்ன தான் கேட்டான், நீ அவனுக்கு என்ன பதில் சொன்ன அப்படின்னு சொன்னதோட ஒரு நிமிஷம் வந்து அவர் வந்து ரியாவோட தாலியே பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்போ ரியா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகி, நீ என்னோட தாலியை வந்து வரிச்சு வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம், நான் கேட்டதுக்கு முதல் பதில சொல்லு அப்படின்னு சொன்னதோட அவர் வந்து ரொம்பவே மௌனமாக இருப்பார். அப்போ ரியா வந்து ரொம்ப கோவப்பட்டு, உனக்கு என்ன இது யார் கட்டின தாலின்னு தெரியும் தானே, இது என்னோட லவ்வர் வந்து ஆனந்த் கட்டின தாலி, ஓகேவா, உனக்கு எனக்கும் இருந்த எல்லா உறவுமே முடிஞ்சு போய்த்து, அடுத்தவங்க கட்டின தாலியை வந்து நீ ரொம்ப நேரம் பார்க்குறியா, உனக்கு அசிங்கமாக இல்லை அப்படின்னு ரியா வந்து அவங்கள பார்த்து கேட்பாங்க. நீ முதல் அந்த கார்த்திக் என்ன தான் சொன்னான் அதை முதல் நீ சொல்லு அப்படின்னு கேட்டதோட ரியாவோட முன்னாள் கணவர் வந்து, நீ எதுக்கு இப்படி கோவமாக பேசுகிற, எதாக இருந்தாலும் முதல் கூலாக பேசு அப்படின்னு சொல்லிட்டு, நான் யார்கிட்ட என்ன சொன்னால் உனக்கு என்ன, நீ தான் எல்லா உறவும் முடிஞ்சு போய்த்துன்னு சொல்லிட்டியே, அப்புறம் எதுக்கு நீ வந்து அதை பற்றி ஃபீல் பண்ணுற அப்படின்னு ரியா பார்த்து கேட்பாங்க. அப்போ அதை கேட்டுட்டு ரியா சொல்லுவாங்க, நீ என்னை பற்றி கார்த்திகிட்ட பேசாமல் வேறு யாராச்சும் பற்றி பேசியிருந்தா நான் கண்டிப்பாக கேட்டிருக்க மாட்டேன், நீ என்னை பற்றி பேசுனதுனால தான் நான் உங்ககிட்ட இவ்வளோ தூரம் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரியா வந்து ரொம்ப கோவத்தோட கேட்பாங்க, நீ கார்த்திகிட்ட வந்து என்ன தான் சொன்ன, உன்னால் என் வாழ்க்கையில் வந்து பெரிய கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொன்னதோட அவர் வந்து உண்மையை சொல்கிறதுக்கு வருவார். கார்த்திக் வந்து என்கிட்ட என்ன கேட்டார்னா, உங்ககிட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியாக இருந்த ரியா எதுக்கு உங்களோட பிரிஞ்சு போனாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, பணம் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னேன். ரியா எதிர்பார்க்குற உல்லாசமான வாழ்க்கை, காரு, பங்களா, பணம் இது எதுவுமே என்கிட்ட இல்லை, அதனால தான் ரியா வந்து என்னை விட்டுட்டு போனான் அப்படின்னு சொன்னேன் கார்த்திக்கிட்ட. உடனே இதை கேட்டுக்கிட்டு இருந்த ரியா வந்து, ஓ அதனால தான் அந்த கார்த்திக் வந்து என்கிட்ட தும்பரா பேசிக்கிட்டு இருந்தானா, நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேனே, உனக்கு எனக்கும் ஏற்கனவே ஒத்து வராதுன்னு, நீ எதுக்கு அப்புறம் கார்த்திக்கிட்ட பற்றி தேவையில்லாமல் இதெல்லாம் பற்றி சொன்ன அப்படின்னு ரியா வந்து ரொம்பவே அவங்ககிட்ட கோவமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரியா சொல்லுவாங்க, நான் அவனை சட்டை பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டு தானே வந்தேன், அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோன்னு பிரிஞ்சு போயிட்டு, அதுக்கப்புறம் நீ இதுக்கு தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் வந்து குறுக்கிடுற, நீ எதுக்கு வந்து தேவையில்லாமல் வரவங்க போகிறவங்ககிட்டலாம் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரியா வந்து ரொம்பவே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க அவங்க முன்னாள் கணவர் கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியும் ஆட்டோவில் கோயிலுக்கு வருவாங்க. மைதிலி வந்து மீனாட்சி கிட்ட, தீபா வந்து கோவிலில் கைதின்னு கிடந்த அவள் இப்போ எப்படி மாறிட்டா பத்தியா அப்படின்னு மீனாட்சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவள் எவ்வளோ எடுத்தறிஞ்சு பேசுகிறா தெரியுமா, என்ன தான் நான் அவளுக்கு அண்ணியாக இருந்தாலும் அவளை எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு மைதிலி மீனாட்சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கஷ்டப்பட்டு வருவாராம். அவங்க பார்த்து பார்த்து ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி கொடுத்துட்டு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுப்பாங்களாம். என்னமோ தீபா வந்து நேற்று கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு மைதிலி வந்து ரொம்பவே மீனாட்சி கிட்ட தீபாவை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு மீனாட்சி சொல்லுவாங்க, நீ நினைக்கிறதெல்லாம் ரொம்பவே தப்பு, ஏன்னா அபிராமி எப்போ மருமகளை ஏற்றுக்கிட்டு இருப்பாங்கன்னு தீபா வந்து டெய்லியும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அபிராமி தீபாவை மருமகளை ஏற்றுக்கிட்டாங்க, அதனால் வந்து அந்த வீடு தான் தீபாவுக்கு கோவில், அதனால் தீபா வந்து அந்த வீட்டை விட்டு கோயிலுக்கெல்லாம் வரமாட்டா, சாமின்னா தீபாவுக்கு அவன் புருஷன் கார்த்தி மட்டும்தான் அப்படின்னு மீனாட்சி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு மைதிலி ரொம்பவே சைலண்டாக இருப்பாங்க. பாவம் அந்த தீபா என்னை தூங்கவே விட மாட்டா, எப்போ என்ன அத்தை வந்து மருமகளை ஏற்றுக்கிடுவாங்கன்னு என்னை டெய்லி கேட்டுக்கிட்டே இருப்பாள். ஆனால் அவளோட ஆசை வந்து இப்போ தான் நிறைவேறி இருக்குது.
அதை நினச்சி நீ சந்தோஷப்படு மைதிலி அப்படின்னு சொன்னதோட என்னை விட சந்தோஷப்படுறதுக்கு வேறு யார் இருக்கா அப்படின்னு மைதிலி சொல்லுவாங்க மீனாட்சி கிட்ட. மீனாட்சி எனக்கு என்ன கோவம்னா தீபா மேலே, நம்ம அவ்வளோ தூரம் கோயிலுக்கு கூப்பிட்டோம், அந்த தீபா வந்து கோயிலுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாலே எனக்கு அந்த கோவம் தான். விடு மைதிலி, நீ அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணாத, தீபாவுக்கு வந்து எப்பொழுதுமே வீடு தான் கோவில், கார்த்திக் தான் சாமி அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி வந்து மீனாட்சி கோயிலுக்குள்ளே அழைச்சிட்டு போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவையும் ரியாவோட முன்னாள் கணவரையும் காமிப்பாங்க. ரியாவோட முன்னாள் கணவர் சொல்லுவார், நீ யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு, ஆனால் அந்த நல்லா இருக்கிற அபிராமி குடும்பத்தை மட்டும் நீ என்றைக்குமே பிரிச்சுட்டாத. ஆனால் அந்த ஆனந்துக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு, ஏன்னா ஆனந்துக்கு ஒரு நல்ல மனைவி அமைஞ்சிருக்காங்க மீனாட்சி, அதனால தான் சொல்கிறேன் அந்த அபிராமி குடும்பத்தை நீ பிரிச்சிடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க ரியா கிட்ட. உடனே இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ரியா வந்து, நீ முதல் நிறுத்திட்டியா, நீ வந்து என்னை சந்தோஷமாக வச்சு காப்பாற்றணும் தானே என்ன கல்யாணம் பண்ணினேன், அதுக்கு மொதல் துப்புல நீ வந்து தேவையில்லாமல் பேச வந்துட்ட. அப்போ ரியாவோட முன்னாள் கணவர் சொல்லுவார், நீ ஆசைப்பட்டது நியாயமாக இருந்திருந்தால் அது எல்லாத்தையுமே நான் நிறைவேற்றி வச்சிருப்பேன், ஆனால் நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே பேராசை, அதை எப்படி என்னால் நிறைவேற்ற முடியும்? ரியா ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கோ, நீ இப்பயும் பேராசைப்பட்டு தான் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, அது எங்கே போய் முடியுமான்னு தெரியல. உடனே ரியா வந்து ரொம்ப கோவப்பட்டு, எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை, நீ முதல் வாயை மூடு, நீ என்றைக்குமே என்னோடய விஷயத்தில் தேவையில்லாமல் மூக்க நுழைக்காத, இனிமேல் அந்த கார்த்திக் கால் பண்ணால் நீ வந்து அந்த காலை வந்து அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்னு ரியா வந்து ரொம்பவே அவர் அவர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார். அப்போ ரியாவோட முன்னாள் கணவர் வந்து, நான் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார் ரியாவை பார்த்து. அதுக்கு மீனாட்சி சொல்லுவாங்க, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் இப்போ இருக்கிற வீடு சாதாரண வீடு இல்லை, ஓகேவா, பெரிய பிஸ்னஸ் மேனோட வீடு, அபிராமியோட வீடு, அவரோட மூத்த மருமகன் நான் தான், என்னை மீறி அங்கே எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த ஆனந்த் வந்து என்னை தாலி கட்ட வைக்கிறதுக்கு நான் பட்ட பாடு அது எனக்கு தான் தெரியும், இந்த அபிராமி வீட்டுக்கு மருமகளாக போகிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, அப்படிப்பட்ட அந்த இடத்த நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவத்தோட சண்டை போடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியும் ரியா போன அந்த கோயிலுக்கு தான் போயிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து அவரோட முன்னாள் கணவர் கூட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மைதிலியும் ரியாவும் ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே மீனாட்சி நினைப்பாங்க, ரியா எதுக்கு இங்கே நிற்கிறா அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்லுவாங்க, உன் வாழ்க்கையை கெடுக்க வந்த கொலைகாரி யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா பாரு. அப்போ உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, யார் எக்கெடு கிட்ட போனால் நமக்கு என்ன, வா மொதல் நம்ம அந்த இடத்துல இருந்து போகலாம் அப்படின்னு. அதுக்கு மைதிலி அதெல்லாம் வேண்டாம், அவன் என்ன பேசுகிறான்னு வா மொதல் நம்ம எல்லாத்தையுமே கேட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி அங்கேயே இருப்பாங்க. இவன் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து, நீ எப்போ என் கழுத்தில் கட்டல தாலியை வந்து நான் தூக்கி போட்டுட்டு நான் டைவர்ஸ் பண்ணணும், அப்போயே உனக்கு எனக்கும் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது எல்லாத்தையுமே மைதிலி வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. உடனே ரியா வந்து, நீ யாருக்கிட்டே என்னை பற்றி பேசினேன் உன் கதையவே நான் முடிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னதோட அவர் ரொம்பவே பயந்துருவார். உடனே இது எல்லாத்தையுமே அங்கேருந்து மைதிலி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மைதிலி சொல்லுவாங்க, இதான் உன் முத புருஷனா, இருடி உனக்கு வச்சாம்பர் ஆப்பு இருக்கட்டும்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மைதிலி கிளம்பிடுவாங்க. உடனே மைதிலி ஓடி போய்த்து மீனாட்சி கிட்ட சொல்லுவாங்க, மீனாட்சி அது வேறு யாரும் இல்லை, அந்த ரியாவோட மொத புருஷன் தான், அவன் வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னான், அந்த அவனை நான் போட்டு தள்ளிடுவான்னு ரியா வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதோட இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்காயிடுவாங்க மீனாட்சி. உடனே மைதிலி வந்து, நம்ம ரியாவோட மொத புருஷன்ட்ட போய்த்து அங்கே என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு மைதி மைதிலி மீனாட்சியை கூப்பிடுவாங்க. அதுக்கு மீனாட்சி சொல்லுவாங்க, என்னோட புருஷன் தப்பு பண்ணதுக்கு நம்ம எதுக்கு அவன் புருஷன்ட்ட போய் கேட்கணும். அதுக்கு மைதிலி, என்னை பார்த்தா அவர் நல்ல மாதிரி தான் தெரியுது, நம்ம வந்து அவர்கிட்ட கேட்டால் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம், வாங்க நம்ம போய் அவரை பார்த்து கேட்கலாம் அப்படின்ட்டு மீனாட்சி அழைச்சிக்கிட்டு போவாங்க. மீனாட்சி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அவரை பார்க்குறதுக்கு போவாங்க.
அங்கே போய்த்து பார்த்தா அவர் இருக்க மாட்டார். அப்போ மைதிலி சொல்லுவாங்க, அவர் கோயிலை விட்டு போகிறதுக்குள்ளே அவர் எப்படியாச்சும் தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அழைச்சிக்கிட்டு கோயிலுக்கு வெளியில் போய் பார்ப்பாங்க. வெளியில் போய் பார்த்தா அவர் டக்குன்னு பைக் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவார். உடனே அங்கே இருக்க ஆட்டோவை பிடிச்சிக்கிட்டு மீனாட்சி மைதிலியும் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பின்னாடியே போயிட்டுருப்பாங்க. அப்போ மீனாட்சி சொல்லுவாங்க, இவரை ஃபாலோ பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு, வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு மைதிலியை கூப்பிடுவாங்க. அதெல்லாம் வேண்டாக்கா, நீங்கள் பேசாப்பில் உட்காந்துருங்க, நான் போய்த்து அவரை எப்படியாச்சும் பிடிச்சி நான் அந்த உண்மையெல்லாம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி நீங்கள் விடாதீங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டுருப்பாங்க. அப்போ மைதிலி, அக்கா நீங்கள் சும்மா இருங்கக்கா, அந்த தீபா வந்து எப்படியாவது அந்த ரியா வந்து நான் வீட்டை விட்டு துரத்துறேன் அப்படின்னு சவால் விட்டுருக்கா. அதுக்கு வந்து ரியாவோட முதல் புருஷன் வந்து மனசு வச்சு தான் முடியும், அதனால தான் நான் வந்து அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க மீனாட்சி கிட்ட. அதுக்கு மீனாட்சி சொல்லுவாங்க, அவர் வந்து பேசினா கூட அந்த ரியா வந்து கேட்க மாட்டா. எப்போ ஆனந்த் வந்து என்னை வந்து பொண்டாட்டி இல்லைன்னு சொன்னாலோ அப்பயே நான் ஆனந்த் வந்து தூக்கி வீசிட்டேன். அந்த ஆனந்தே என்னை வந்து திரும்ப ஏற்றுக்கிட்டாலும் நான் அவரை ஏற்றுக்கிறதா இல்லை. அப்போ மைதிலி சொல்லுவாங்க, அந்த தீபா வந்து சேலஞ்சு பண்ணது வந்து ஆனந்துக்காக மட்டும் இல்லை, அந்த ரியா வந்து உங்கள் வீட்டில் விட்டு வச்சிருந்தா அது வந்து அத்தையோட உயிருக்கே ஆபத்து, அதனால தான் தீபா வந்து சவால் விட்டுருக்கா, அதனால் நம்ம எப்படியாவது அதை வந்து நிறைவேற்றி காட்டணும். அதுக்கு வந்து எப்படியாவது இவரை ஃபாலோ பண்ணிட்டு போய்ட்டு இவரை பிடிச்சி வீட்டில் கொண்டு போய் நிறுத்தினா தான் நம்ம நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அந்த ரியா வந்து வீட்டில் விட்டு வைக்கிறது நமக்கு தான் ஆபத்து, ஏன்னா அவள் வந்து எப்போ வேணாலும் அத்தையை கொல்றதுக்கு துணிஞ்சிருவா. அதனால் அந்த ரியா வந்து எப்படியாவது நம்ம வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு மைதிலி மீனாட்சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சியும் சரி நான் இதுக்காக வேணா ஒத்துக்கிறேன், தீபா வந்து ரியாவை இதுக்காக வீட்டை விட்டு துரத்துறானா நான் ஒத்துக்கிறேன், ஆனால் அந்த ஆனந்த் வந்து என் கூட சேர்த்து வைக்கணும்னு நினச்சா அது அந்த ஜென்மத்திலேயே நடக்காது. ஏன்னா நான் அந்த ஆனந்த் வந்து எப்போ தலைமுழுகிட்டேன், அவன் கூட வாழ்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த ஆனந்த மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு நான் இருக்கேன். ஆ சரிக்கா, நம்ம முதல்ல ரியாவோட புருஷனை பார்த்து நம்ம பேசியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டுருப்பாங்க. ரியாவோட புருஷன் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பைக் கொண்டு போய் நிப்பாட்டிட்டு உடனே அவருக்கு வலிப்பு வந்துடும். வலிப்பு வந்த உடனே காலு கையெல்லாம் இழுத்துக்கிட்டு கிடப்பார். உடனே அங்கே உள்ளவங்கெல்லாம் ஒடியாந்து அவரை காப்பாற்றுவாங்க. ரியா புருஷன் கையில் ஒரு சாவியை கொடுப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்பையும் வலிப்பு நிற்காது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழியாக காரில் வந்த ரியா வந்து அவருக்கு வலிப்பு வரதை பார்த்துக்கிட்டு கார்லேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயம் பார்த்து மீனாட்சியும் மைதிலியும் டக்குனு அங்கே வந்துருவாங்க. உடனே மைதிலி அவருக்கு வலிப்பு வரதை பார்த்துட்டு ஓடி போய்த்து அவங்கள காப்பாற்றுவாங்க. அப்போ உடனே ரியா நினைப்பாங்க, இவளுங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு. அப்போ அந்த கூட்டத்தில் இருந்தவங்க ஒருத்தவங்க, இவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவர் அப்படின்னு கேட்டதோட மைதிலி ஆமாம் எனக்கு தெரிஞ்சவர் தான் அப்படிம்பாங்க. அதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க, இவளுக்கு எப்படி இவங்க தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க அப்படின்னு. உடனே மைதிலி சொல்லுவாங்க, நான் இவரை பார்க்க தான் வந்தேன், இவரை மட்டும் எப்படியாவது ஆட்டோவில் ஏற்றி விட்டுறீங்களா அப்படிம்பாங்க. அப்போ உடனே ரியா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, எப்படி இவரை பார்க்க எதுக்காக இவளுக்கு வந்தாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா ரியாவோட புருஷன் ஆட்டோவில் அழைச்சிக்கிட்டு மைதிலியும் மீனாட்சியும் உடனே அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ரியா வந்து அந்த மீனாட்சியும் மைதிலியும் ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு எங்கே போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக இவரை ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிடுவாங்க. அப்போ டாக்டர் கேட்பாங்க என்னாச்சு அப்படின்னு. பிக்ஸ் வந்து இந்த மாதிரி மயக்கமாயிட்டார், இவர் என்னாச்சுன்னு பாருங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து அவங்கள செக் பண்ணுவாங்க. டாக்டர் வந்து நீங்கள் பயப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ரூமுக்குள்ள அழைச்சிட்டு போயிடுவாங்க ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு.
அதுக்கப்புறமா நம்ம அபிராமியை காமிக்கிறாங்க. அபிராமிக்கு நேராக ராஜ சேதுபதி கால் பண்ணுறாரு. கால் பண்ணி, இங்கே பாரு அபிராமி, உன் வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாமே தெரியும், உன்னை பார்க்கறதுக்காக நான் ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு அபிராமி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, வீட்டில் உள்ளவங்க கிட்ட இங்கே பாருங்க, அப்பா வர்றாராம் அப்படின்னு. இதை கேட்டதோட ஐஸ்வர்யாவுக்கு பயம் தாங்க முடியல, ஆனந்துக்கும் பயம் தாங்க முடியல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரால தான் அந்த வீட்டில் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்கமிங் எபிசோடில் இன்னுமே நிறைய சீன்ஸ் நடக்க போகுது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Bye bye.